Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சன்னா மசாலா தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, பரோட்டாவோடலாம் வச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். இப்போ இந்த டேஸ்டியான சன்னா மசாலாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு வெள்ளை சுண்டலை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஊற வச்ச சுண்டலை குக்கரில் சேர்த்துக்கலாம். சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்கன்னா சரியா இருக்கும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி ஒரு 4ல இருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ சன்னா மசாலா செய்யறதுக்கு பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சின்னதா 2 துண்டு பட்டை, 5-6 கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு கல்பாசி சேர்த்துக்கலாம். கல்பாசி சேர்க்கறனால ஃபிளேவர் நல்லா இருக்கும், ஆனா கம்மியா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. இதோடவே 2 மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு 4 பல்லு பூண்டு, 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சுங்க. இதோடவே 2 தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாவே சாஃப்ட் ஆயிடும். நல்லா வதக்கிக்குவோம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சன்னா மசாலா செய்யறதுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய், 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் மசாலா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். பொடியெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் மிக்சி ஜார் அலசி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற வெள்ளை சுண்டலை சேர்த்துக்கலாம். தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. சுண்டல் வேக வச்சு தண்ணியோடவே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம சுண்டல் வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இதோடவே 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் பேக்கெட் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். நல்லா சன்னா மசாலா கொதிக்கட்டும்.
இப்போ பாருங்க, ஒரு 8 நிமிஷம் அளவுக்கு விட்டுருந்தேன். நல்லா சன்னா மசாலா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சன்னா மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு டீஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை, நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். வெந்தயக்கீரை இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மல்லித்தழை மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சன்னா கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நானோடெல்லாம் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். புலாவ் வெரைட்டிஸோட சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி சிம்பிளாக சன்னா கறியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.